வீட்டில் செல்வம் பெருக தினமும் இதை மட்டும் செய்யுங்கள். Welcome to all in one Nandhini channel. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதாவது வீட்டில் நம்ம செல்வம் சேரணும்னா தினமும் என்ன செய்யணும், பெண்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், எழுந்ததும் என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் தொடர்ந்து பண்ணாங்க அப்படின்னா வீட்டில் எப்போதுமே செல்வ செழிப்பு குறையாம இருக்கும் அப்படிங்கிறத பற்றியான விஷயங்களை தான் இந்த பதிவில் நான் உங்களுக்காக போட்டிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கடவுளுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ நம்ம வீட்டில் அப்படின்னு எடுத்துட்டா இந்த கலாச்சாரத்தின் படி வாஸ்து சாஸ்திரங்களும் ஜோதிடமும் ரொம்பவுமே நம்பிக்கை உரியதுங்க. பிறப்புல இருந்து இறப்பு வர பல சடங்குகள் இதனை சார்ந்துதான் இருக்கு. அந்த வரிசையில வீட்டில் யாருக்காவது ஜாதகத்துல தோஷம் இருந்தாலும் சரி, அதன் விளைவா ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே பல சிக்கல்கள், சிரமங்கள், நிதி பிரச்சனைகள் இதெல்லாம் நம்ம சமாளிக்கணுங்க. இப்படி குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படும் போது தங்களுக்கு நம்பிக்கையான வாஸ்து நிபுணர்கள் இல்லைன்னா ஜோதிட வல்லுநர்களை தொடர்பு கொண்டு அதற்கான தீர்வையும் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனைகளை நீங்க சந்திக்க நேரிட்டீங்க அப்படின்னா இப்போ இந்த வீடியோவில் சொல்றத ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இது ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லைங்க. இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது, தினமுமே காலையில எழுந்ததுமே தலைக்கு குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் செஞ்சிடுங்க. வீட்டை சுத்தம் செய்யும் போது மாட்டு கோமியத்தை கொஞ்சமா அந்த தண்ணியில சேர்த்து கலந்து அதை கொண்டு உங்க ஒட்டுமொத்த வீட்டையும் சுத்தம் செய்யுங்க. இப்போ மாட்டு கோமியம் முதல் நாளே கூட எடுத்து வச்சுக்கலாம். வீட்டில் உள்ள ஒரு இடம் விடாம அந்த வச்சு சுத்தம் செய்யுங்க. அப்படி கோமியம் கிடைக்கல அப்படின்னா நீங்க அந்த துடைக்கக்கூடிய பக்கெட்ல வச்சிருக்கக்கூடிய தண்ணியில ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் கலந்து இதை செய்யுங்க. உங்களுக்கு கோமியம் எப்போ கிடைக்குதோ அப்போ கிடைக்கிற அன்னைக்கு அதில் கொஞ்சமாக கோமியத்தை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வீடு முழுவதுமே தெளிச்சு விடுங்க. இது மாந்தலையோ வேப்பந்தலையோ அதில் விட்டு நீங்கள் தெளிச்சு விடலாம். கைகள்னால தெளிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி செய்யறது மூலியமா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உள்ள எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்திகள், ஜாதக தோஷங்கள், செய்த பாவங்கள் நீங்கி நேர்மறை எண்ணம் உண்டாகுங்க. முக்கியமான பிரச்சனை பண பிரச்சனைகள்ல இருந்தும் விடுபடலாம். நீங்க கோமியத்தை பெரும்பாலுமே செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல கொஞ்சமா மஞ்சள் சேர்த்து வீடு முழுவதுமே தெளிச்சிங்க அப்படின்னா வீட்டில் லட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது உண்டாகுங்க. மஞ்சள் என்றால் லட்சுமி தேவிக்கு மிகவும் பிரியமானது. அதனால வீட்டை மஞ்சள் நீருனால சுத்தம் செய்வதன் மூலமா லட்சுமி தேவி நம் வீட்டில் குடியேறுவாங்க. காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி புண்ணிய தலங்களுக்கு செல்லும் போது அங்கிருந்து நீரை கொண்டு வருவது ரொம்ப புனிதமாக கருதப்படுதுங்க. இப்படி கொண்டு வரும் நீரை கொண்டு வீட்டை சுத்தம் செய்யலாங்க. அதே மாதிரி கடல் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு போனீங்க அப்படின்னா நீங்க அந்த கடல் தண்ணியை எடுத்துட்டு வந்து கூட நீங்க வீட்டில் வந்து தெளிக்கலாம். அது ரொம்பவுமே வந்து ஒரு புனிதமாக கருதப்படுதுங்க. அதே மாதிரி பூஜை பொருட்கள், சுவாமி படங்கள் இதெல்லாம் வந்து கங்கை நீருனால சுத்தம் செய்யலாம். அப்படி கங்கை நீர் கிடைக்காது எங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணியில வந்து மஞ்சளும் கல்லுப்பும் கலந்து நீங்க அந்த பூஜை பொருட்கள்லாம் சாமி படங்கள்லாம் சுத்தம் பண்ணலாம். இப்படி நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட எதிர்மறை எண்ணங்கள் வீட்டிலிருந்து விலகி நேர்நிலை எண்ணங்கள் தோன்றி வீட்டில் ஐஸ்வர்யம், லட்சுமி கடாட்சம் ஏற்படுங்க. உங்க வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீதியான பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அதுக்கான சொல்யூஷன் சொல்லப்படுங்க. இந்த வீடியோ சம்பந்தமான ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.